ஆமா இறப்பு எண்ணிக்கை கிட்டத்தட்ட முன்னூறு நெருங்கிட்டு இருக்கு இரவும் பகலும் பாராது இந்த மீட்பு படையினர் நிறைய ஆயிரக்கணக்கான உயிர்களையும் காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு வந்து முகாம்கள்ல தங்க வச்சு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமும் கொடுத்துட்டு இருக்காங்க ஆனா நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கறோம் தந்தை இழந்த மகள்கள் அழுகிறத பாக்குறோம் குழந்தை இழந்த தாய்கள் அழுகிறதையும் பார்க்கறோம் ஒரே மரண ஓலமாக தான் இருக்கு வயநாடு முழுக்க அதை தாண்டி ஆம்புலன்ஸ் சத்தமும் எந்நேரமும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு அந்த உயிரிழந்த உடல்களையும் பிரேத பரிசோதனைக்கு எடுத்துட்டு போறாங்க அதை தாண்டி வந்து நல்லா இருக்கவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கப்படுது சுத்தி வந்து எல்லாரும் வந்து விறுவிறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படுறதாவும் சொல்றாங்க மண்ணு கடையில புதைஞ்சிருந்த நிறைய உயிர்களை மீட்டெடுத்திருக்காங்க மீட்பு படை வீரர்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் நம்ம இந்த இடத்துல ஆகணும் ஆனா அந்த அப்படிங்கிறது ஒரு ஒரு சோகமா தான் போய்கிட்டு இருக்கு ஆமா மூணாயிரம் பேருக்கும் மேல மீட்கப்பட்டதா சொல்றாங்க மனிதர்களையும் தாண்டி இந்த வாயிலா ஜீவன்கள் நாய் பூனைகள் கூட மீட்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க ரெஸ்கியூ ஆப்ரேஷன் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு இந்த சூழல்ல சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த வயநாடுங்கிறதே ஒரு மலை பிரதேசம் கடந்த இருபது ஆண்டு காலமாக அங்கே வந்து நிறையா பில்டிங்ஸ்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகியிருக்கு அந்த நில அமைப்பை டோட்டல்லா வந்து வேற மாதிரி மாறியிருக்கு அதனால அந்த மண் வந்து பிடிமானம் கொஞ்சம் தளர்ந்துருக்கு இதெல்லாம் தாண்டி மரங்கள் நிறைய வெட்டவும் பட்டுக்கிட்டு இருக்கு எப்பயுமே இந்த மரங்களுடைய அந்த வேர்கள் தான் மண்ணை இறுக்கி பிடிச்சிக்கும் மரங்கள் தொடர்ந்து வெட்டப்படுறதுனாலையும் நில அமைப்பு மாறிட்டே இருக்கிறதுனாலையும் தான் இவ்வளோ பெரிய நிலச்சரிவு யாரும் எதிர்பாராத வகையில் வந்து ஏற்பட்டு வந்து சொல்றாங்க முக்கியமாநாட்டை சேர்ந்த பூலகி நண்பர்கள் இதே மேற்கு தொடர்ச்சி முறையிலும் ஏற்படலாம் தமிழ்நாடு அரசு கவனமா இருக்கணும் நம்ம கவனத்துல வந்து கொள்ளணும் கண்டிப்பா இதை வச்சு இப்ப பார்லிமெண்ட்ல அரசியலும் நடந்துகிட்டு இருக்கு அமித்ஷா ஒண்ணு சொல்றாரு பினராயி விஜயன் வேற ஒண்ணு சொல்றாரு ஆமா அமித்ஷா என்ன சொல்லிருக்காருன்னா நாங்க ஏற்கனவே கேரள அரசுக்கு இது தொடர்பா வந்து எல்லாம் கொடுத்துருந்தோம் அவங்க அதுக்கு கேட்டுக்கவே இல்லை அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா மாநில அரசுகளுமே நாங்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்தோம்னா அதுக்கு முதல்ல செவிசாச்சு அது என்னென்ன படிச்சு பாருங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க அப்படின்லாம் சொல்லி கிளாஸ் எடுத்திருக்காரு இதெல்லாம் தானே குஜராத்தை வேற ஒரு எடுத்துக்காட்டா பயன்படுத்தியிருக்காரு குஜராத்ல இதே மாதிரி சூழ்நில வந்தப்ப நாங்க மத்திய அரசு அறிவுறுத்தணும் உடனடியாக அவங்க எல்லாம் கேட்டு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தாங்க அதனால உயிரிழப்பே இல்லைங்க அப்படின்னா குஜராத்தை வச்சு நாடாளுமன்றத்தில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு அதான் பினராயிஜின் வந்து என்ன சொல்றாருன்னா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் வயநாட்ல ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருந்தது இந்த நிலச்சரிவுக்கு பிறகுதான் ரெட் அலார்ட்டே வந்து கொடுத்துருந்தாங்க இருந்தாங்க அதுவும் நிலச்சரிவு ஏற்படும்லாம் எந்த விதமான இதுமே கொடுக்கல ஆரஞ்சு அலார்ட்லயுமே வயநாட்ல ஆறுல இருந்து இருபது சென்டிமீட்டர் தான் பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க ஆனா ஐம்பது சென்டிமீட்டர் மலை வந்து நாப்பத்தெட்டு மணி நேரத்துல வந்து பெஞ்சிருக்கு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ரெட் அலார்ட் கொடுத்துட்டு நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம் ஏற்புடையது கிடையாது இருந்தாலும் இந்த சமயத்துல இந்த மாதிரி கருத்து சொல்லிக்கிட்டு ஒரு அரசியல் பணியிட்டத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது இந்த சமயத்துல நம்ம மக்களுக்கு உதவிதான் பண்ணணும் சுற்றுச்சூழல் நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதையும் அமித்ஷாக்கு பதிலா வந்து கொடுத்திருக்காரு கொடுத்துருக்காரு திரும்ப ஆனா வந்து அதுக்கு ஒரு பதில் வந்து பாஜக மாநில தலைவர் முரளிதரன் வந்து கொடுத்திருக்காரு கேரளாவை சேர்ந்த மாநில தலைவர் அவர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்திலே வந்து இந்த மாதிரி முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் அதை தாண்டி நிறைய ஏஜென்சிகள் வந்து இங்க நிலச்சரிவு ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க அப்போவே இங்க இருக்க மக்கள் தான் மாற்று இடத்துக்கு இருக்கணும் அதெல்லாம் கண்டுக்காம அலட்சியமா விட்ட கேரளா அரசுக்கு வந்து ஒரு விலை கொடுத்துருச்சு இந்த மக்களை உயிரை வந்து விலையா கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு ஸோ இதை வச்சு பாஜக வந்து கேரளாவில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்கிறதும் ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளால ஐம்பது ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டு சுமார் ஒரு நானூத்தி ஐம்பது பேர் மரணம் படைச்சாங்க அதை விட கூடுதலான மழைப்பொழிவு இந்த வருஷம் ஏற்பட்டுருக்குதான் வந்து சொல்றாங்க அங்க மட்டுமே இல்லை காலநிலை மாற்றத்தால எல்லா இடங்களையும் மழை பொழிவு ஏற்பட்டுக்கிட்டுதான் வந்து இருக்கு இப்ப தமிழ்நாட்டு கூட வரப்போற நவம்பர் டிசம்பர்லாம் வழக்கத்தோட அதிகமா மழை பெய்யலாம்னு இப்பயே கணிக்க ஆரம்பிச்சுறாங்க கொஞ்சம் தான் இருக்கணும் ஆனா சுற்றுச்சூழல் பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து எதிர்கொள்ளணுமே தவிர நீங்க சரியில்லை நான் சரியில்லை அப்படிங்கிறது இந்த சூழல்ல இவ்வளவு உயிரிழப்புக்கு பிறகு போட்டுட்டு இருக்கிறது நியாயமாங்கிறதா கேட்க வேண்டியதா இருக்கு இப்ப என்னன்னா முதல் பணி என்னன்னா மக்களை மீட்டு அவங்க எல்லாம் கொண்டு வர வேண்டியதா அந்த பணி இது தாண்டி பினராயி விஜயன் இன்னைக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலமா போய் அந்த இடங்களை வந்து ஆய்வு செஞ்சாரு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நேரடியா அங்க வந்து இன்னைக்கு வயநாடுக்கு போயிருக்காங்க சூரல் மலா பகுதியில போய் அங்கே ஆய்வு பண்ணதுக்கப்புறம் அந்த வீட்டு மக்கள் முகாமில் இருப்பாங்கல்ல அவங்களையும் வந்து ஆறுதல்லாம் தெரிவிச்சிருக்காங்க நேரில் பார்த்து அதே மாதிரி பினராயி விஜயனை நேரில் சந்தித்து தமிழ்நாடு அமைச்சர் ஏவா வேலு தமிழ்நாடு அரசின் சார்பாக அஞ்சு கோடி ரூபா வந்து கொடுத்துருக்காரு அதே மாதிரி சிக்கிம் அரசு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக ஒரு கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி அதிமுக ஒரு கோடி ரூபா கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க இந்த மாதிரி பல பேரும் கேரளா கவர்மெண்ட் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சீக்கிரம் கேரளா மீண்டு வரணும் கேரளால அப்பப்ப இந்த மாதிரியான பெரிய இயற்கை பேரழிவுகள்லாம் நடந்துட்டு இருக்கோம் ஆனா எல்லா வருஷமுமே பெரிய இயற்கை பேரழிவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இமாச்சல பிரதேச மாநிலம் அங்க வந்து இப்ப ஷிம்லா மாண்டி மாவட்டங்கள்லாம் என்ன நடந்திருக்குன்னா மேக வெடிப்புனால கனமழை பெஞ்சிருக்கு அதனால பெரிய வெள்ளமும் வந்து ஓடிட்டு இருக்கு இந்த வெள்ளத்துல கிட்டத்தட்ட இருபத்தெட்டுல இருந்து முப்பது பேர் வந்து காணமா எங்க இருக்காங்கன்னே தெரியல அவங்க எல்லாம் அடிச்சுட்டு போயிருப்பாங்கன்னு அவங்க உறவினர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க இதை தாண்டி ஒரு பெரிய கட்டடம் இடிஞ்சு விழுகிற ஒரு வீடியோ காட்சியும் வந்து வெளியாயிருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் ஒரு பதப்பதைப்பாகவும் தான் இருக்கு இமாச்சல் பிரதேசமும் சீக்கிரம் மீண்டு வரணும் நம்ம இமாச்சலுக்குன்னு உடனடியாக பணம் கொடுப்பாங்க பட் கேரளா தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுப்பாங்களாங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி ஏன்னா பினராயி விஜயன் தேசிய பேரிடரை அறிவிக்கணுங்கிறதையும் வச்சிருக்காரு முதல்ல ஃபண்ட் ஏதாவது ரிலீஸ் பண்ணணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இமாச்சலில் மட்டும் இல்ல டெல்லியிலயும் மழைப்பொழிவு அதிகமாக தான் இருக்கு முக்கியமா புதிய நாடாளுமன்றத்தை சுத்தி தண்ணி வந்து தேங்கி நிற்கிற காட்சிகள்லாம் எல்லாம் முடியுது இப்போ எம்பிக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளே போகணும்னா ரெண்டு பேண்ட்டையும் தூக்கிக்கணும் தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து வந்து உள்ள போகணும் இல்லையா சில கோயிலுக்குள்ளே போறதுக்கு முன்னாடி வந்து நீங்க காலையில் நினைச்சிட்டு போற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி புதிய நாடாளுமன்றத்துக்குள்ளே போகணும்னா மழை காலத்துல காலை நினைச்சிட்டு அதுவும் முற்றி நினைச்சிட்டு போற தான் அங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு இல்ல அதுவும் ஜனநாயக கோயில் தானே இருபதாயிரம் கோடி எங்கே அள்ளி போட்டாங்கன்னு தெரியல சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட் எல்லாம் வாங்கினாங்க இதுல என்னன்னா சரி வளாகத்துக்கு வெளியில தான் தண்ணி நிற்கிதுன்னு பார்த்தா வளாகத்துக்குள்ள வளாகத்துல மையமா இருக்கிற மண்டபத்துக்குள்ளேயே மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த இன்ஃபிராஸ்ட்ரக்சர் மட்டும் உருவாக்குறதுக்கு நூத்தி இருபது கோடி செலவாச்சுன்னாங்க இப்ப இந்த நூத்தி இருபது கோடி எதை நம்பி இருக்குன்னா நூத்தி இருபது பக்கெட் நம்பி தான் இருக்கு அங்க வந்து ஒரு பக்கெட்ட வச்சிருக்காங்க அந்த சென்ட்ரல் நடுவுல இருக்கும்ல அங்க இருந்து சொட்டு சொட்டா விழுங்குது நம்ம வீட்டுல வந்து பக்கெட் வச்சு புடிச்சு வெளி ஊத்துவோம் அதே ஒரு பார்முலாவதான் புதிய பார்லிமெண்ட்லயும் நடக்கிறத கொஞ்சம் ஆறுதலா இருக்கு நமக்கு அதான் டிஜிட்டல் இந்தியா அந்த தண்ணி சரி அது ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து கொட்டுறதுக்கு ஆளுநா வச்சுட்டு அது வச்சிருக்காங்க நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க அதுல சப்பாரி சுட்டு நின்றுட்டு இருக்காங்க அந்த பக்கெட் எப்போ நம்ம பாத்துட்டே இருக்காங்க நம்ம உடனே பிடிச்சிட்டு திருப்பி வந்து வச்சிருவாங்க இல்ல இதே மாதிரிதான் யூபி சட்டமன்றம் யூபிலையும் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு லக்னோல யூபி சட்டமன்ற வளாகத்துக்குள்ள தண்ணி இருக்கு அது துப்பாக்கி ஏந்திய கமாண்டோக்கள் பாதுகாப்போட வாலியால அள்ளி வெளியே ஊத்திட்டு இருக்காங்க இப்ப அதுவும் அதே மாதிரிதான்ப்பா நாடாளுமன்றத்துல துப்பாக்கி ஏந்தி வீரர்கள் தானே இருப்பாங்க சிஆர்பிஎஃப் வீரர்கள் எல்லாம் இருப்பாங்க வருவாங்க அப்பயும் கூட அங்க இருந்து குதிச்சு எல்லாம் வருவாங்க அதான் விஷயம் ஆனா அந்த நூத்தி இருபது பக்கெட் பக்கெட்டுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு அந்த பக்கெட்ல இருந்து ஒரு துணி வெளிய வெளியே வந்தாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அது பிஜேபி ஒரு மட்டும் கஷ்டமாயிரும் அது வந்து இப்ப பிரசிடன்ட் வந்து நடந்து வர பாதை அப்படின்னு சொல்றாங்க அவங்களுக்கான சிறப்பு பாதையில தான் இப்படி ஒழிக்கிட்டு இருக்கு அதுதான் இவர் மாணிக்கம் தாக்கூர் இத பத்தி விவாதிக்கணும்னு சொல்லிருக்காரு இருக்காரு பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல நமக்கு கஷ்டம்னா கையில காசு இல்ல அந்த பூச்சோலை பண்றதுக்கு எல்லாம் முடியாது மேஸ்திரி கிடைக்க முடியறாங்க இது மேல வேற தூரம் ஏறணும் ஆள் எல்லாம் இந்த மலையில எப்படி கொண்டு வருவாங்க இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்க இங்க பிரதமர் வராரு குடியரசுத் தலைவர் வராங்க உள்துறை அமைச்சர் வராங்க இவங்க எல்லாம் வர அந்த இடத்தையே இப்படி கட்டி வச்சிருக்காங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் கட்டுறாங்கன்னா அதுல என்ன பாதுகாப்பு இருக்கு அதான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகாரங்க என்ன சொல்றாங்கன்னா கடந்த பதிமூன்று நாட்கள்ல மட்டும் ஏழு ரயில் விபத்துகள் நடந்திருக்கு அதே மாதிரி பதிமூணு நாட்கள்ல ஏழு பாலம் விபத்து பீகார்ல மட்டும் வந்து நடந்திருக்கு சரி மக்களுக்கு கட்டி கொடுக்குறதா அப்படி கட்டி கொடுக்குறீங்க நீங்க தான் நல்லா கட்டிப்பீங்கன்னு பார்த்தா அங்கேயுமே அப்படி கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா சிரிப்பா சிரிக்குதுல பொழப்பு இதுல அந்த டெல்லியில அந்த ஐஏஎஸ் அகாடமி வந்து மூன்று பேர் வந்து அதுல முங்கி உயிரிழந்தாங்க இந்த வெள்ளத்துல ஐஏஎஸ் அகாடமியோட கீழ்தளத்துல பார்க்கிங்க்கு தான் விடணும்னு சொல்லி பர்மிஷன் எல்லாம் வாங்கி ஆனா அங்கையுமே படிக்கிறதுக்கு இடமா விட்டு மூணு பேர் உயிரிழந்தாங்க அதுல இப்ப யாரை அரஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ரோட்ல ஒருத்தர் எஸ்யூவி கார்ல பாஸ் ஆகி போயிருக்காரு சோ அவரு போகும்போது அந்த அலையை அடிக்கும்ல அந்த கார் போனதுனால அடிச்சுதான் அந்த கதவு திறந்து உள்ள தண்ணி போயிடுச்சு அப்படிங்கிற வழக்கில் அவர் கொலை முயற்சி ரேஞ்சுக்கு அவர் வந்து பில்டப் பண்ணி அவரை அரஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் வச்சுருக்காங்க அவர் வந்து பெயில் கேட்டிருந்தார் ஆனால் நிறைய பேர் உங்களுக்கு பண்ணியும் நீங்கள் அதை தாண்டி வந்து போயிருக்கீங்க அந்த இடத்துல தண்ணியில ஏன் கார் ஓட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பெயில் கொடுக்க மறுத்துட்டாங்க இதில் நிறைய கேள்விகள் நமக்குமே வருது ஏன்னா வந்து அவர் ரோட் டேக்ஸ் கட்டியிருக்காரு க ஆனால் ரோடை வந்து காணோம் இது யார் பர்மிஷன் கொடுத்தா அந்த இடத்துக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இந்த வடிகால் பணியெல்லாம் போட்டது ஒரு அதிகாரி போட்டிருப்பாரு அந்த பில்டிங்க்கு அப்ரூவல் கொடுத்தது ஒரு அதிகாரி அதிகாரி வந்து போட்டிருப்பாரு இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணலையே அப்படிங்கறதான் மக்கள் அதிகாரத்துல இருக்கவங்க யாருமே கைதாக மாட்டாங்க சாமானிய மக்கள் இவ்வளவுதான் கைதாகிட்டு இருப்பாங்க எங்கேயாவது அதிகாரி துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டாரு வேலை ஒழுங்கா செய்யல கைதாகி பார்த்துருக்கோமா இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்ததே கிடையாது நடவடிக்கையா எடுத்துப்பாங்களா எதுவுமே இல்லை சாமானிய மக்கள் மீதுதான் எல்லாமே சுமத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு சரி திருப்பி வந்து பார்லிமெண்ட்டுக்கு வரும் இந்த பக்கெட் வச்ச விவகாரத்தை நாடாளுமன்றத்துல பேசியே தீருவேன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் எம்பி விருதுநகர் எம்பி இது வந்து நீங்க நிச்சயம் பேசணும் அந்த பார்லிமெண்ட் கட்டத்தை பத்தி அனைத்து கட்சியை கொண்ட எம்பிக்கள் ஒரு குழம்பு வச்சு இது ஆராயணும் ஏன்னா நியாயமான கோரிக்கையா தெரியும் அவர் என்ன சொல்றாருன்னா வெளியே போனா பேப்பர் லீக் பண்றீங்க இங்க வந்தா பாராளுமன்றமே லீக் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இதெல்லாம் விவாதிப்பாங்களா அவங்க இதெல்லாம் விவாதிக்க மாட்டாங்க இதுக்கிடையில அந்த ஜாதியை பத்தி ஒரு விஷயத்தை பேசி ராகுல் காந்தியை பத்தி பேசியிருந்தாரு அனுராக் தாக்கூர் அது பெரிய சர்ச்சையானதுனால அதை வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கிட்டாங்க அவை குறிப்புல இருந்து நீக்குன ஒரு விஷயத்தை பிரதமர் மோடி வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஸ்பீச் நீங்க பாருங்க அப்படின்னு போட்டது இப்ப பெரிய சர்ச்சையா மாதிரி இருக்கு அதுதான் காங்கிரஸ் எம்பி சரண்ஜித் சிங் சன்னி அவர் வந்து ஒரு உரிமை மீறல் தீர்மானத்தை கொண்டு வந்து இதுல விவாதம் நடத்தணும் மோடி மேல நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா அவை குறிப்பில் இருந்து நீக்கினதை யாரு பயன்படுத்தினாலும் கடுமையான நடவடிக்கை பிரதமரை மட்டும் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாரு அது பயன்படுத்துறாங்க எப்படி பயன்படுத்துறாரு முக்கியமான செய்தி சொல்லி இருக்கூர் எல்லாரும் பார்க்கணும் ஷேர் பண்ணணும் வேற சொல்லியிருக்கலாம் இருக்கும் நல்லா கேளுங்கிற மாதிரி ஆமா இப்போ இதே வந்து பார்லிமெண்ட்ல இல்ல சட்டம்

அவர் மு போன டைமும் வந்து ராஜ்யசபா கொண்டப்போ ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சார பீரங்கியாவே செயல்பட்டார் இந்த முறை அப்படி தான் செயல்பட்டு இருக்காரு ஆர்எஸ்எஸ் வந்து தன்னலமற்ற ஒரு அமைப்பு அரசியல் சட்டத்தின்படி தான் அவங்க நாட்டை மேம்படுத்துக்காக பல உன்னதமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க குற்றமே நீங்க சொல்ல முடியாது விடுக்க நான் பேசிய தேவை ஆர்எஸ்எஸ் பத்தி இப்ப பக்கம் பேசிகிட்டு இருக்காரு இது ஏதாவது ஆர்எஸ்எஸ் மேடையில போய் பேசலாம் அதே நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து பேசிட்டு இருக்காரு அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் ஆர்எஸ்எஸ் மேடையில பேசுனா அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கும் ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து மின்சார கட்டணம்லாம் ஷாக் அடிச்சுட்டு இருக்கு இப்ப இன்னொரு ஷாக் செய்தி வந்து ஒண்ணு வெளியாயிருக்கு கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில இருந்து இந்தியா தொடர்பு ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே இந்தியால நாளுக்கு நாள் மின் தேவை அப்படிங்கறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது இன்னொரு பக்கம் அந்த உற்பத்தி திறன்ங்கிறது கம்மியாகிட்டே வருது அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ஈவினிங் பவர் கட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா நமக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்கு ரெண்டு மணி நேரம் கரண்ட் இருக்கும் ரெண்டு மணி நேரம் இருக்காதுன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நமக்கு காட்டியிருக்காங்க உங்க ஊர்ல ரெண்டு மணி நேரம் மட்டும் தான் எங்கூரெல்லாம் பத்து மணி நேரம் தாண்டி போச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இல்ல பன்னெண்டு மணி நேரம் இருக்காது பன்னெண்டு மணி நேரம் இருக்கும்னு சொல்லுவாங்க அப்படி சொல்றீங்களா ஆனா மத்த மொத்த இந்தியா தான் சொல்லியிருக்காங்க ஆனா இப்ப திமுக சந்தோஷப்படுவாங்க அப்பாடா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அது வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்புறம் அதான் பாத்துக்கலாம் அவங்க வந்து ஏற்கனவே நம்ம திராவிட மாடல் இதுல பெரிய கிங்காச்சே

எனக்கு உதவியாளர் வேணும்னு சொல்லிட்டு கரெக்டே சண்டை போட்டது அதனால வேற ஒரு மாவட்டத்துக்கு மாத்தினாங்க அதன் பிறகுதான் அவங்க பண்ண பல பல அவங்க பல முறைகேடுகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சது இந்த யூபிசியில் சில பேருக்கு வந்து அஞ்சு டைம் ஏழு டைம் இந்த மாதிரிலாம் இருக்கும் அதெல்லாம் தாண்டி எழுதியிருக்காங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது அம்மா அப்பா பேரே வந்து மாற்றிருக்காங்க வேற இருக்கு அதெல்லாம் அந்த கிரிமினல் லேயர்லாம் மாற்றி அப்பாவோடைய சுற்றுவணுக்கெல்லாம் மாற்றி எழுதியிருக்காங்கன்னு ஒன்று இருக்கு அதெல்லாம் தன்னுடைய மாற்றுத்திறனாளி பிரிவில் போலியான டாக்குமெண்ட்லாம் வச்சு ஐஏஎஸ்ஆனர் ஃபுல்லாகவே முறைகேடுதான் தான் இருக்குது ஏன்னா அம்மாவே இருக்காங்க துப்பாக்கி ஆண்டு விவசாய விவசாய துப்பாக்கி ஆடு மறாங்கன்னு இருக்காங்க இப்ப இப்ப அவங்க ஐஏ செலக்ட் ஆனது ரத்து போயிருக்க யூபிஎஸ்சி தேர்வாணையம் அதெல்லாம் தனி நிமிடம் எக்ஸாம் எழுத முடியாதுங்கறையும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எழுத மாட்டாங்கன்னு சொல்லி இருக்காங்க இதில் வந்து இந்த யூபிஎஸ்சி சர்ச்சையெல்லாம் வந்தப்போ தான் மனோஜ் சோனி அவருக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் யூபிஎஸ்சி தலைவருக்கான பதவி இருந்தது அவர் வந்து அந்த தேர்வாணைய தலைவர் பதவியிலேருந்து விலகினார் இப்போ பிரீத்தி சுதன் அப்படிங்கிறவங்களாம் நியமிச்சிருக்காங்க இவங்க வந்து முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ அவங்க தான் யூபிஎஸ்சியோட சேர்மேன் அதெல்லாம் ஆந்திராவில் அவங்க இருந்தப்போ பல்வேறு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக சேலமாக பயன் பயன்படுத்திக்கிட்டாங்கிற குற்றச்சாட்டு கம்யூனிஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஐஆர்எஸ் தன்னலமற்ற ஒரு சேவையா செய்யணும் பட் இவங்க செலக்ட் பண்றவங்களே ஒரு சுயநலமா இருந்தா எப்படி செலக்ட் ஆவாங்க ஒரு கேள்வியை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வச்சுக்கிட்டு பார்ப்போம் இந்தியால மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள்ல ஒன்னு இன்போசிஸ் வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னார் இன்போசிஸ் நாராயணமூர்த்தியோட கம்பெனி தான் இன்போசிஸ் அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஜிஎஸ்டி வரி ரெண்டாயிரம் கோடி வரி ஏய்ப்பு செய்ததா ஒரு தகவல் இருக்கு இப்ப ஜிஎஸ்டி புலனாய்வு இயக்குனரும் விசாரிச்சுட்டு இருக்காங்களா வரி ஏய்ப்பு பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்னு விசாரிச்சு ஒரு முடிவு கொடுவாங்களா அதுக்கப்புறம் தான் நீங்க குற்றம் சொல்ல முடியும் கொஞ்சம் சுதாமூர்த்தி வேற மாநிலங்களவையில எல்லாம் உறுப்பினராயிருக்காங்க என்ன சொல்றாங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க கேள்வி கேட்பாங்க பதில் தான் சொல்ல மாட்டாங்க ஆளுங்கட்சி சரி இன்னொரு விஷயம் என்னன்னா பீகார்ல ஒரு அதிர்ச்சிகர சம்பவம் ஒன்று நடந்திருக்கு அங்க உள்ள அந்த சுபால் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒரு தனியார் நர்சரி பள்ளி இருந்திருக்கு அங்க ஒரு அஞ்சு வயசு சிறுவன் பேக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காரு ஸ்கூலுக்கு பேக்ல இருந்து ஒரு கண்ணை எடுத்திருக்காரு அந்த கண்ணை வச்சு மூன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு பத்து வயது மாணவன் அவர் கையிலே வந்து சுட்டிருக்காரு விளையாடிட்டு இருந்தப்போ சுட்டிருக்காரு இப்போ அந்த மாணவர் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு இந்த கண் எப்படி வந்ததுங்கிறது விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அந்த கன் வச்சுருந்த சிறுவனோட அப்பா வந்து இப்போ தலைமுறை ஆகிட்டாரான் ஸோ போலீஸ் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க பீகார் யூபிலெலாம் அந்த நாட்டு துப்பாக்கி அப்படிங்கிறது பரவலாக கிடைக்குது ரொம்ப வந்து எல்லார் கையிலையும் இருக்குது அப்படிங்கிறதே ஒரு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் தான் இதெல்லாம் கையிலயும் பாக்கி போச்சுன்னா என்ன ஆகும் ரொம்ப க கஷ்டம் தான் அப்புறம் அமெரிக்கா மாதிரி ஆகிடும் அமெரிக்கால தான் எல்லாரும் வச்சு மாறி மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்காங்களே எங்கே இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி திருப்பதியில் வந்து நடந்திருக்கு பெரிய ஜிஏர் மடத்துல தேவஸ்தான ஊழியரா வேலை பார்த்தவர் ரமிக்குமார் தமிழ்நாட்டை வந்து சேர்ந்தவர் இவருக்கு என்ன வேலைன்னா அந்த பணத்தைலாம் எண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு வேலை அதை கண்காணிப்பாளர் ப்ளஸ் பணத்தை என்ற ஒரு வேலை இப்போ நம்ம உங்களுலாம் பணம் போடுவோம்ல அந்த பணத்தை எல்லாம் எல்லாம் பிரிப்பாங்க தங்கம் இது வெள்ளி எது அதே மாதிரி இந்தியா கரன்சி இது வெளிநாடு கரன்சி இதெல்லாம் பிரிப்பாங்க இவர் என்ன பண்ணிருக்காரு அமெரிக்க டாலர் மட்டும் குறி வச்சு ஆசன வாயில வச்சு எழுதி எடுத்து எடுத்துட்டு வந்திருக்காரு பல ஆண்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துருக்காரு அப்புறம் விஜிலன்ஸ் வந்து இந்த மாதிரி எதுவும் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கைங்களாவும் வந்து பிடிச்சிட்டாங்க செக் பண்ணி பண்ணி பார்த்ததுல இல்லை ஆசன வாய் மூலமாக பல ஆண்டுலாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு அவரு இதுக்காக சென்னையில ஒரு ஆசன வாயை பெருசு பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு அவர் அந்த வெளிநாடுகள் தங்கம்லாம் கடத்திட்டு வருவாங்க அவங்கள குருவிகள்னு சொல்லுவாங்க அந்த குருவிகள் ஐடியா பண்ணி தான் அந்த மாதிரியா பண்ணிருக்காங்க அவரு தேவஸ்தான ஒழிய ரவிக்குமார் இப்போ இப்ப என்னன்னா ஆந்திரா தமிழ்நாடு நிறைய இடங்கள்ல மாந்தோப்பு வாங்கி போறது தென்னந்தோப்பு வாங்கி போறது அடுக்குமாடி குடியிருப்புகள்ல வந்து வாங்குறது லேண்ட் வந்து வாங்குறதுன்ட்டு சுமார் ரொம்ப கம்மியா தான் நூறு கோடிக்கு வாங்கியிருக்கார் சொத்து திருப்பதி தேவஸ்தானத்தோட போட்டி போடுவார் போல இது நடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எங்க நடந்தது ஜெகன்மோகன் காலத்துல இருந்த விஷயம் வந்து நடந்திருக்கு இப்ப இதை கையில எடுத்திருக்காரு சந்திரபாபு நாயுடு அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா தேவஸ்தானத்துல இருக்க பெரிய பெரிய அதிகாரிகள் அந்த மடத்துல இருக்கவங்களே ஐயோ இது விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா யாரும் உண்டியில ஓ காசு போடுறது கம்மியாகுமோ இல்லையே நினைச்சாங்களேன்னு தெரியல ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா வெளியில தெரியாம அவரு நிறைய சொத்து முறைகேடு வாங்கியிருக்காருல்ல அதான் பாதி எழுதி வச்சிருப்பா தேவஸ்தானத்துக்கு எழுதி வச்சிருக்காரு அவருமே அதனால வெளியே தெரியாம மறைச்சிருக்காங்க அந்த செய்தியை இப்ப அத தோண்டி எடுத்திருக்காரு இப்ப எடுத்திருக்காரு இது யார் யாருக்கெல்லாம் இருக்கு ஜெகன் காலத்துல எல்லா அடங்களும் இவ்வளோ நடந்துருக்கு பாருங்க திருப்பதி இவளோல் நடந்திருக்குன்ற குற்றச்சாடு தான் சந்திரபாபு நாயுடு ஆட்கள் வச்சிட்டு இருக்காங்க விஜிலன்ஸ் சேதையிகள் விசாரிச்சிட்டு இருக்காங்களா ஓ சரி சந்திரபாபு நாயுடு லட்டு பதினால ஜிலேபி தான் கொடுக்க சொல்ல மாட்டாரு இல்ல அவருதான் தேவஸ்தானத்துக்கு லட்டு கொடுத்திருக்காரு ரவிக்குமார் சரி இங்க தமிழ்நாட்டுல என்ஐஏ வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து கும்பகோணம் தஞ்சாவூர் உள்ளிட்ட இருபத்தைந்து இடங்கள்ல என்னைய சோதனை நடந்துட்டு இருக்கு எதுக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா பாமக பிரமுகர் ராமலிங்கம் அவர் வந்து கொலை செய்யப்பட்டாரு மத மாற்றத்தை எதிர்த்ததுனாலதான் அவர் கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லி பாஜக வந்து பாஜக எல்லாம் சொன்னாங்க அந்த வழக்கு தான் என்ஐஏ விசாரிச்சுக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க அதுலதான் அந்த சோதனை நடக்கிறதா சொல்றாங்க புதுச்சேரியில ரங்கசாமி வந்து பாஜக மேல பயங்கர கோவத்தில் இருக்காரு கோவத்துல இருந்தாலும் ஆட்சி கவந்துருமேங்கிற கூட்டணியை வந்து தக்க தான் இருக்காரு இப்ப என்ன பண்ணிருக்க கோவத்துல இல்ல பணம் திரும்பி இருக்கபாபு கோவப்பட்டு நிதிஷ்குமார் மேல கண்டிப்பா கோவத்துல இருப்பாரு கையெல்லாம் முடிச்சு இழுக்கிறீங்களா நீங்க சரி இங்க ரங்கசாமி என்ன பண்ணிருக்காருன்னா சாய் ஜே சரவணன் குமார்னு ஒரு அமைச்சர் இருக்காரு ஒரு பாஜகவை சேர்ந்தவர் அவர் ஆறு துறைகளை கையில வச்சிருந்தாரு இப்ப வந்து அவரோட முக்கியமான துறைகள்லாம் இவர் எடுத்து ஊரக வளர்ச்சி திட்டம்னு டைரெக்டா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எல்லாம் பணம் வரும்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அந்த மாதிரியான மூணு துறைகளை நானே எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டு அவருக்கு வந்து சிறுபான்மையினர் நலத்துறை ஆதிதிராவிடர் நலத்துறைன்னு அவருக்கு வந்து அந்த துறைகள் எல்லாம் ஒதுக்கிட்டு நான் வந்து இதெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிதிவரத்துறையெல்லாம் ரங்கசாமியாக எடுத்திருக்காரு இது பாஜக காரங்களை இன்னும் கோவப்படுத்தியிருக்கான் புதுச்சேரியில் இன்னொரு விஷயம் அப்படியே டெல்லியில் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு வந்து வந்தது பஞ்சாப் அரசு வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்காங்க அதுலேயும் ரொம்ப பின்தங்கியவங்களுக்கு உள் ஒதுக்கீடு வந்து கொடுக்கணும் இது வந்து வால்மீகி உள்ளிட்ட சில சீக்கிய கம்யூனிட்டியில் இதெல்லாம் இருக்குது நாங்கள் உள்ளொடுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க அதுக்கு வந்து பஞ்சாப் ஹரியானா கோர்ட் தடை தடை விதிச்சுருந்தாங்க அந்த வழக்கு தான் உச்சநீதிமன்றத்துக்கு வந்துச்சு உச்சநீதிமன்றம் ஒரு இருபத்தி மூணு பெட்டிஷன் இது மாதிரி இருந்தது எல்லாத்தையும் சேர்த்து விசாரித்தாங்க ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஆறு பேர் வந்து சந்திரசூட் உட்பட ஆறு நீதிபதிகள் வந்து இல்ல இது செல்லும் கரெக்ட் தான் உள் ஒதுக்கீடு கொடுக்கணும் ஏன்னா அந்த கேட்டகிரில தலித் கேட்டகிரிலையும் நிறைய கம்யூனிட்டிஸ் வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க அவங்கள மேல் கொ மேல கொண்டு வரதுக்கு உள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க இதுல வந்து தமிழ்நாடும் வந்து ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கலைஞர் முதல்வராக இருந்த டைம்ல மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு அதுவுமே செல்லும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு இந்த தீர்ப்புக்கு நிறைய வரவேற்புகள் வந்துட்டு இருக்கு முக்கியமாக திமுக இதுக்கு நாங்கள் தான் முன்னோடி பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்களில் டெல்லியை பற்றி பேசிட்டு இருக்கப்ப இந்தியா இலங்கை தூதரத்தை கூட்டு கண்டிச்சிருக்காங்க காரணம் என்னன்னா நேற்று வந்து இலங்கை கடற்படை கப்பல் வந்து தமிழக மீனவர்கள் அந்த மீன்பிடிக்க போன கப்பலை தாக்குனது மட்டும் இல்லாம அந்த படகுல இருந்த ஒருத்தர் உயிரிழந்தும் போயிருக்காரு மலைச்சாமிங்கிறவரு மூணு பேர் என்ன ஆனாங்கிறது தெரியவே கிடையாது தமிழ்நாடு மீனவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் எப்பப்பெல்லாம் கிரிக்கெட் மேட்ச் நடக்குதோ அப்ப எப்பப்பெல்லாம் இலங்கை தோத்து போகுது அதுதான் அப்பப்பதான் எங்களை வந்து ரொம்ப அடிக்கிறாங்க அச்சுறுத்துறாங்க இந்த மாதிரி வந்து துப்பாக்கிகளை எல்லாம் சுடுறாங்க அதே மாதிரி சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்குன்னு தமிழ்நாடு மீனவர்கள் குற்றச்சாட்டு இருக்கு இந்த சூழலை தான் வந்து ஏன் இப்படி பண்றீங்கிற மாதிரி இந்திய அரசு இலங்கை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க இந்த கண்டிப்புக்கு அப்புறமாவது கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்களாங்கிறது பாக்கணும் ஆனா மீனவர்கள் ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்காங்க இந்த விஷயத்துல அப்படியே வந்து சர்வதேச ரங்குக்கு போனோம்னா அங்க ஈரான் அஹ் ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் வந்து ஈரானில் நடத்தியிருந்தாங்க அங்கே ஹமாஸ் படையோட தலைவர் இஸ்மாயில் ஹனியை வந்து உயிரிழந்திருந்தாரு இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா போன மாதம் பதிமூணாம் தேதி ஹமாஸோட படை தளபதி முகமது டெய்ஃப் அப்படிங்கிறவரை போன மாதமே வந்து நாங்கள் கொண்டுட்டோம் காசால் வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இப்போ தான் சொல்லியிருக்காங்க இப்போ வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் நிச்சயம் பதிலடி கொடுப்போம் இஸ்ரேலுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அதனால ஒரு போர் பதற்றம் தான் மிடில் ஈஸ்டில் வந்து ஏற்பட்டிருக்கு கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு எவ்வளவு நாளைக்கு சாகர வரைக்கும் தான் எல்லோரும் விலைவாசி உயர்வால பிஎஸ்என்எலுக்கு மாறாங்க மேடம் ஓ அப்படியா சரி பிஎஸ்என்எல் அம்பானிக்கு வித்துற வேண்டியதா சீதாரன் மோடியை எதிர்க்கும் முழுதிலும் ஸ்டாலினிடம்தான் உள்ளது மற்ற காங்கிரஸ் முதல்வரிடம் இல்லை இவி கே இளங்கோவன் இளங்கோவன் உறுப்பினர் அட்டை இல்லாத திமுக காரர்னு அறிவிச்சிரலாமா தாராளமா அறிவிச்சிடலாம் மாசம் பிறந்ததும் வந்துருச்சு மாமா சம்பளமா மாப்ள செலவு மாமா அரசியல் இதெல்லாம் சாதாரணமா விருது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து கொடுத்துடலாம் காரணம் என்னன்னா நாங்கதான் தான் முன்னாடியே சொல்லிட்டோம் நீங்க சரியா படிக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மத்திய அரசு மட்டும் குறை சொல்றீங்கிறாரு பட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தப்பவே ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருந்தாங்க இருந்தாங்க வயநாட்டுக்கு இருபத்தெட்டாம் தேதி இருபதாம் தேதி விபத்து நடக்குது ரெண்டு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் மூணு டைம் நிலச்சரி ஏற்படுது தேதி தான் வயநாட்டுக்கு ரெட் அலார்ட் கொடுக்குறாங்க ஆனால் உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்டு இருந்தோம் செஞ்சு படித்து பாருங்கள் அப்படிங்கிறாங்க உம் இதெல்லாம் பாக்குற ஏதாவது சொல்லணுமே சொல்றாரு தான் இருக்கு ஏன்னா அவங்க முன்னாடி தப்பு என் மேல தப்பு சொல்லக்கூடாது போட்டு அந்த ஸ்கூல் பசங்கலாம் பண்ணுவாங்களே நான் இல்லை மிஸ் இவங்கதான் மிஸ் இருக்கிற மாதிரி தாண்டி இது ஒரு அரசியல் பணி அதே நேரத்துல இது வந்து எல்லாம் முடிஞ்சு மீட்பு பணிகள் எல்லாம் முடிஞ்சோன்னா ஏதாவது பேசியிருந்தா கூட ஏதோ ஒரு வகையில ஓகே இது விவாதமா மாறலாம் இது இந்த மீட்பு பணிகள் நடந்துட்டு இருக்கும் போதே இது ஒரு அரசியல் ஆக்கணும் அப்படின்னு பேசுனது ஒரு பெரிய சர்ச்சையாக தான் மாறிதான் ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்றாருன்னா ஏதாவது சொல்லணுமேங்கிற விட அவருக்கே வந்து கொடுத்துக்கலாம் அமித்ஷாவுக்கு விடைபெறுகிறோம் நன்றி